ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் T N P S C group four objective question with answers தான் பார்த்துட்ருக்கோம். இது வந்து உங்களுக்கு எக்ஸாம் ஓரியன்டாக ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம பார்க்க போகிறது பாண்டிய பேரரசு, தமிழகத்தில் பாண்டிய பேரரசுடைய ஆட்சி அமைப்பு எப்படி இருந்தது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். கேள்வி பதினான்கு, இரண்டாம் பாண்டிய பேரரசை ஏற்படுத்திய பாண்டிய அரசர்களிடமிருந்து விடுபட்டு தனி அரசை ஏற்படுத்தினது யார்? பதினாலுக்கான பதில் சோழர், சி தான் கரெக்ட். கேள்வி பதினைந்து, இரண்டாம் பாண்டிய பேரரசின் தொடக்கத்தில் வீரபாண்டியனுடன் வாரிசுரிமை போரில் ஈடுபட்ட பாண்டியன் யார் அப்படின்னு பார்க்கும்பொழுது பதினைந்துக்கான பதில் ஆப்ஷன் சி விக்ரம பாண்டியன். கேள்வி பதினாறு, இரண்டாம் பாண்டிய பேரரசு தொடக்கத்தில் ஏற்பட்ட வாரிசுரிமை போட்டியில் உதவி செய்த சோழவேந்தன் யார் அப்படின்னு பார்க்கும்பொழுது பதினாறுக்கான பதில் ஆப்ஷன் டி மூன்றாம் குலோத்துங்கன். கேள்வி பதினேழு, பாண்டிய பேரரசில் விக்ரம பாண்டியனுக்கு பிறகு ஆட்சிக்கு வந்தது யார் அப்படின்னு பார்க்கும் பொழுது பாண்டிய பேரரசில் விக்ரம பாண்டியனுக்கு அப்புறமா ஆட்சிக்கு வந்தது பதினேழுக்கான பதில் முதலாம் ஜடவர்ம குலசேகர பாண்டியன். கேள்வி பதினெட்டு, ராமநாதபுரம் கன்னியாகுமரி பகுதிகளை பாண்டிய பேரரசுடன் இணைத்து ஆட்சி புரிந்தது யாரு அப்படின்னு பார்க்கும் பொழுது பதினெட்டுக்கான பதில் ஆப்ஷன் டி முதலாம் ஜடவர்ம குலசேகர பாண்டியன். கேள்வி பத்தொன்பது, சோனாடு வழங்கியருளிய சுந்தர பாண்டியன் என புகழப்பட்ட பாண்டியன் யார்? சோனாடு வழங்கியருளிய சுந்தர பாண்டியன் அப்படின்னு யாருக்கு பட்டப்பெயர் உண்டு அப்படின்னு பார்க்கும் பொழுது பத்தொன்பதுக்கான பதில் ஆப்ஷன் பி முதலாம் மாறவர்ம சுந்தர பாண்டியன். கேள்வி இருபது, கிபி ஆயிரத்தி இரநூத்தி பத்தொம்போதில் மூன்றாம் குலோத்துங்க சோழனை வென்ற பாண்டிய அரசன் யார்? ஆயிரத்தி இரநூத்தி பத்தொம்போதில் மூன்றாம் குலோத்துங்க சோழனை வென்ற பாண்டிய அரசர் இருபதுக்கான பதில் ஆப்ஷன் சி முதலாம் மாறவர்மன் சுந்தரபாண்டியன். கேள்வி இருபத்தி ஒன்று, பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க. முதலாவது மாறவர்மன் சுந்தரபாண்டியன், இது வந்து அவருடைய ஆட்சி காலம் கிபி ஆயிரத்தி இரநூத்தி பதினாறுலேருந்து ஆயிரத்தி இரநூத்தி முப்பத்தி எட்டு வரைக்கும். இரண்டாம் மாறவர்மன் சுந்தரபாண்டியன் ஆட்சி காலம் கிபி ஆயிரத்தி இரநூத்தி முப்பத்தி எட்டுலேருந்து ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி மூணு வரைக்கும். சி முதலாவது சடையவர்மன் சுந்தரபாண்டியன் வந்து கிபி ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி மூணுலேருந்து ஆயிரத்தி இரநூத்தி அறுபத்தி எட்டு வரைக்கும். அடுத்து கடைசி முதலாவது மாறவர்மன் குலசேகரன், இது வந்து கிபி ஆயிரத்தி இரநூத்தி அறுபத்தி எட்டுலேருந்து ஆயிரத்தி முந்நூற்றி எட்டு வரைக்கும்.
அடுத்து முதலாம் மாறவர்மன் குலசேகரன். இது வந்து கிபி ஆயிரத்தி இரநூத்தி அறுபத்தி எட்டுலேருந்து ஆயிரத்தி முந்நூற்றி எட்டு வரைக்கும். அப்போ இருபத்தி ஒன்றுக்கான பதில் ஆப்ஷன் டி நாலு ஒன்று ரெண்டு மூணு. அடுத்து வரிசைப்படுத்துகன்னு கேட்டிருக்காங்க. ஆர்டர் மாறி இருக்குது. நம்ம கரெக்டான ஆர்டராக எப்படி வரணும் அப்படின்னு பார்க்கும்பொழுது முதலாவது சடையவர்மன் சுந்தரபாண்டியன் கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது பார்க்கும்பொழுது முதலாவது ஜடவர்மன் குலசேகர பாண்டியன் கொடுத்துருக்காங்க. மூன்றாவது பார்க்கும்பொழுது இரண்டாவது மாறவர்மன் சுந்தரபாண்டியன் கொடுத்துருக்காங்க. நான்காவது முதலாம் மாறவர்மன் சுந்தரபாண்டியன். இதில் எது ஆர்டர் வைஸாக வரும் அப்படின்னு பார்க்கும் பொழுது முதல்ல ரெண்டு வரும். முதலாவது ஜடவர்மன் குலசேகர பாண்டியன் வரும். அதுக்கடுத்து முதலாவது மாறவர்மன் சுந்தரபாண்டியன் வரும். அதுக்கடுத்து இரண்டாவது மாறவர்மன் சுந்தரபாண்டியன் வரும். கடைசியாக முதலாம் சடையவர்மன் சுந்தரபாண்டியன் வரும். அப்போ இருபத்தி ரெண்டுக்கான பதில் ஆப்ஷன் டி தான் கரெக்டு. கேள்வி இருபத்தி மூன்று, தான் வென்ற சோழ நாட்டை முதலாவது மாறவர்மன் சுந்தரபாண்டியன் எந்த சோழ மன்னனுக்கு திருப்பி வழங்கினார்? யார் திருப்பி கொடுத்தது எந்த அரசருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது இருபத்தி மூணுக்கான பதில் மூன்றாவது குலோத்துங்க சோழனுக்கு திருப்பி கொடுக்குறாரு. கேள்வி இருபத்தி நான்கு, சோழ மன்னன் மூன்றாம் ராஜேந்திரனிடமிருந்து சில பகுதிகளை மீட்டெடுத்த பாண்டிய அரசர் யாரு அப்படின்னு பார்க்கும் பொழுது யார் மீட்டெடுத்தது? இரண்டாம் மாறவர்மன் சுந்தரபாண்டியன் மீட்டெடுக்கிறாரு. அடுத்து கேள்வி இருபத்தி ஐந்து, மூன்றாம் ராஜேந்திரனிடமிருந்து சோழ பகுதியில் மீட்டெடுக்க பாண்டிய மன்னனுக்கு உதவிய ஹொய்சால மன்னர் யார் அப்படின்னு பார்க்கும் பொழுது இருபத்தி ஐந்து கிளம்பதில் சோமேஸ்வரன். கேள்வி இருபத்தி ஆறு, பாண்டிய பேரரசு யாருடைய ஆட்சியில் வடக்கே நெல்லூர் முதல் தெற்கே கன்னியாகுமரி வரை விரிவு பெற்றது அப்படின்னு பார்க்கும் பொழுது இருபத்தி ஆறுக்கான பதில் முதலாம் சடையவர்மன் சுந்தரபாண்டியனுடைய ஆட்சி காலத்தில். கேள்வி இருபத்தி ஏழு, மகாராஜாதி ராஜா ஸ்ரீ பரமேஸ்வரன் என்ற சிறப்பு விருதுகளை பெற்ற பாண்டிய மன்னர் யார் அப்படின்னு பார்க்கும் பொழுது இருபத்தி ஏழுக்கான பதில் ஆப்ஷன் ஏ முதலாவது சடையவர்மன் சுந்தரபாண்டியன். கேள்வி இருபத்தி எட்டு, கொல்லம் கொண்ட பாண்டியன் என சிறப்பிக்கப்பட்டவர் யார்? கொல்லம் கொண்ட பாண்டியன் என சிறப்பிக்கப்பட்ட பாண்டிய மன்னன் இருபத்தி எட்டுக்கான பதில் முதலாம் குலசேகரன். கேள்வி இருபத்தி ஒன்பது, பொன்வேய்ந்த பெருமாள் என்று புகழப்பட்ட பாண்டிய மன்னர் யார்? பொன்வேய்ந்த பெருமாள் என புகழப்பட்ட பாண்டிய மன்னர் முதலாம் சடையவர்மன் சுந்தரபாண்டியன். இருபத்தி ஒன்பதுக்கான பதில் ஆப்ஷன் சி. கேள்வி முப்பது, எம்மண்டலமும் கொண்டருளிய சுந்தரபாண்டியன் என்று சிறப்பிக்கப்பட்டவர் யார் அப்படின்னு பார்க்கும் பொழுது முப்பதுக்கான பதில் எம்மண்டலமும் கொண்டருளிய சுந்தரபாண்டியன் அப்படின்னு பார்க்கும் பொழுது இதில் இருக்கிற எந்த ஆப்ஷனுமே கிடையாது. அதனால் எவரும் இல்லை அப்படிங்கிறது தான் கரெக்ட். கேள்வி முப்பத்தி ஒன்று பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க. கொல்லம் கொண்ட பாண்டியன் யார்? கொல்லம் கொண்ட பாண்டியன் அப்படின்னும் பொழுது முப்பதுக்கு பதில் கொல்லம் கொண்ட பாண்டியன் அழைக்கப்பட்டவர் மாறவர்மன் குலசேகரன். முதலாவது மாறவர்மன் குலசேகரன். ரெண்டாவது எம் மண்டலமும் கொண்டருளிய சுந்தரபாண்டியன் என அழைக்கப்பட்டது சடையவர்மன் சுந்தரபாண்டியன். முதலாவது சடையவர்மன் சுந்தரபாண்டியன். கேள்வி மூன்று, சோனாடு வழங்கியருளிய சுந்தரபாண்டியன் என அழைக்கப்பட்டவர் யார் அப்படின்னா மாறவர்மன் சுந்தரபாண்டியன். முதலாவது மாறவர்மன் சுந்தரபாண்டியன். கேள்வி நான்கு, சோழ மன்னர் ஆதரவோடு பாண்டியன் ஆட்சியை பிடித்தது யார் அப்படின்னு பார்க்கும்பொழுது விக்ரம பாண்டியன். முப்பத்தி ஒன்றுக்கான பதில் ஆப்ஷன் டி தான் கரெக்டு. கேள்வி முப்பத்தி ரெண்டு, முதலாம் மாறவர்மன் குலசேகரன் ஆட்சியின் பொழுது வென்ற நாடு எது அப்படின்னு பார்க்கும் பொழுது முப்பத்தி ரெண்டுக்கான பதில் இலங்கை, சி தான் கரெக்டு. கேள்வி முப்பத்தி மூன்று, முதலாம் மாறவர்மன் குலசேகரன் சேரர்களிடமிருந்து வென்ற பகுதி என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது முப்பத்தி மூணுக்கான பதில் ஆப்ஷன் பி கொல்லம். அதனால்தான் கொல்லம் கொண்ட மாறவர்மன் குலசேகரன் அப்படின்னு அழைக்கப்பட்டார். கேள்வி முப்பத்தி நான்கு, யாருடைய ஆட்சிக்கு பிறகு பாண்டிய நாட்டின் புகழ் வீழ்ச்சியடைந்தது அப்படின்னு பார்க்கும் பொழுது முப்பத்தி நாலுக்கான பதில் ஆப்ஷன் டி முதலாம் மாறவர்மன் குலசேகரன். அடுத்து முப்பத்தி ஐந்துலேருந்து இன்னொரு பதிவில் பார்க்கலாம்.